அதாவது இந்தியாவினுடைய கல்வி முறையை மாற்ற வேண்டும். குழந்தைகள் ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு போன்ற பிஞ்சு மாணவர்களுக்கு தேர்வு முறை என்ற ஒன்றை வைத்து அவர்கள் மனநிலை பாதிக்கப்படுமாறு நடந்து கொள்ளுதல் என்பது சிறந்த கல்வி முறை ஆகாது. ஜப்பான், சைனா போன்ற நாடுகளில் செயல்முறை கற்றல், அதாவது முதல் ஆறு வருடங்கள் அந்த மாணவன் சமுதாயத்தில் எப்படி பழகுவது, எப்படி பேசுவது, ஒழுக்கத்தை கடைபிடிப்பது, பெரியவர்களை மதிப்பது, பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்ற ஒழுக்க நெறிமுறைகளை ஜப்பான், சைனா போன்ற நாடுகளில் பின்பற்றுகிறார்கள். இன்று அந்த நாடுகள் உலக வல்லரசாக பொருளாதார ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, உலக வல்லரசுகளாக மாறியிருக்கிறார்கள். நம் இந்தியாவிலிருந்து பல அரசியல்வாதிகள் வெளிநாடுகளுக்கு போகிறார்கள், பொருளாதாரத்தை வாங்கி வருகிறார்கள். ஆனால் அந்த நாடுகளில் கல்வி முறை எப்படி இருக்கிறது, அந்த நாடு எப்படி முன்னேறுகிறது என்ற ஒரு ஆராய்ச்சி பண்ணும் தன்மை எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் இல்லை. இருந்திருந்தால் ஐந்தாம் வகுப்பு ஒரு பிஞ்சி மாணவனுக்கு ஒரு தேர்வு முறை என்ற ஒன்றை வைத்து பாஸ் ஃபெயில், ஃபெயில் என்றால் அந்த மாணவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதை வந்து ஒரு அரசாங்கம் செய்கிறது என்றால் இது எவ்வளவு பெரிய தவறு. ஒரு ஐந்து பாடப்புத்தகத்தை வைத்து ஒரு மாணவனுடைய அறிவு திறமையோ கணக்கிடுவது என்பது எப்படி சரியாகும்? அதனால வந்து ஆங்கிலேயர் முறையை பின்பற்றியதை அப்படியே இந்தியா இன்னும் பின்பற்றாமல் முன்னேறிய நாடுகளில் சென்று இங்கே இருக்கின்ற கல்வி மேதைகள் அந்த நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளினுடைய கல்வி முறை எப்படி செய்கிறார்கள் என்பதை ஆராய்ச்சி செய்து நம் நாட்டிற்கு தகுந்தாற்போல் எப்படி புகுத்த முடியும் என்று இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு வருங்காலம் என்பது நாளைய இன்றைய மாணவர்கள் கையில் தான் இருக்கிறது. இதை உணர்ந்து நல்ல மாணவர்களை உருவாக்க, நல்ல நாளைய தலைவர்களை உருவாக்க, நல்ல ஆசிரியர்களை உருவாக்க, நல்ல விஞ்ஞானிகளை உருவாக்க இன்றைய பாட திட்டங்கள் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதை ஆட்சியில் இருப்பவர்கள் உணர வேண்டும்.
அதை விடுத்து பாஸ் ஃபெயில் என்று பிரிப்பது முறையாகாது. அது சரியான நடைமுறையும் அல்ல. தாய்மொழி கற்றல் மிகவும் அவசியம். அந்தந்த குழந்தைகள் தன் தாய்மொழியில் கற்கும்போது மட்டுமே சிந்தனை திறன் அதிகரிக்கும். இது நான் சொல்லவில்லை, விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. தமிழ் குழந்தை தமிழ் படிக்க வேண்டும், ஹிந்தி குழந்தை ஹிந்தியில் படிக்க வேண்டும், ஆங்கில குழந்தை ஆங்கிலத்தில் படிக்க வேண்டும், உருது குழந்தை உருதில் படிக்க வேண்டும், தெலுங்கு குழந்தை தெலுங்கில் படிக்க வேண்டும் என்று அவரவர் தாய்மொழியில் கற்க வேண்டும். இதை கல்வி மேதைகள் இவர்களெல்லாம் வந்து அரசுக்கு வந்து எந்தெந்த ரிப்போர்ட் தரணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த பல மேம மா மேதைகள் இருக்கிறார்கள். அவர்கள் சரியான ஒரு அணுகுமுறையை, சரியான ஒரு இதை வந்து அரசுக்கு வழிகாட்ட வேண்டும். அந்த சரியான நபர்களை அரசு தன்னுடைய வழிகாட்டிகளாக வைக்க வேண்டும். ஐந்தாவதுல வந்து படிக்கணும்னா பெயில போடு, எட்டாவதுல பெயில போடு, பெயில போட்டு வடிக்க வடிகட்டி வடிகட்டி அந்த குழந்தைக்கு வேற ஒரு திறமை இருக்காதா? அந்த அந்த பெயிலான குழந்தை என்ன அது மன ரீதியா என்ன பாதிக்கப்படும்? மன ரீதியா பாதிக்கப்பட்ட பிறகு அந்த குழந்தை எப்படி சாதிக்க முடியும்? இதெல்லாம் ஒரு நல்ல அரசாங்கம் சிந்திக்க வேண்டாமா? எது நல்ல அரசாங்கம்? ஆதலால் அரசியல் கருத்து வேறுபாடுகளை மறந்து நாட்டினுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மட்டுமே யோசித்து ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் செயல்பட வேண்டும். இது கட்சி தனிப்பட்ட முறையில் தலைவர்களை குறிப்பிடுவது அல்ல. நாட்டின் வளர்ச்சி என்பதை மட்டுமே யோசித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட வேண்டும். வரலாற்றில் உங்கள் பெயர்களை பதிவு செய்ய, ஆக்கப்பூர்வமாக பதிவு செய்யுங்கள். இதுதான் என்னுடைய கல்வி முறையில் என்னுடைய கருத்து. யோசியுங்கள்.